ஒருத்தர் அடிக்கடி கோபப்படுறாருன்னா அது கல்லீரலினுடைய குணம்.
ம்.
சரிதானே? ஒருத்தர் சோகமாவே இருக்கிறாருன்னு வச்சுங்க, அது வந்து மண்ணீரலினுடைய குணம்.
ம். ம்.
ஒருத்தர் அழுகிறாருன்னு வச்சுங்க, கண்ணீர் நுரையீரலினுடைய குணம்.
ம். ம்.
ஒருத்தர் வந்து பெருமையா இருக்கிறாரு, ஏன் வீடு மாதிரிக்கே இந்த ஊர்ல எவனும் கட்டல, எனக்கு இவ்வளவு பெரிய கார் இருக்குது, எனக்கு இவ்வளவு வந்து வங்கியில பணம் கிடக்கு அப்படின்னு பெருமை அடைஞ்சுக்கிட்டாருன்னா அது இதயத்தினுடைய குணம். பெருமை, அதோட அது வந்து அந்த தன்னை பத்தி பெருமையா நினைச்சுக்கிறது, உயர்வு மனப்பான்மை.
ஓ.
அதே கல்லீரலுக்கு தாழ்வு மனப்பான்மை.
ம்.
ஆமா, இந்த இடத்துல சிறுநீரகத்துக்கு என்ன உணர்வுன்னு நீங்க பாக்கணும்.
ம். ஆ.
நீங்க பள்ளிக்கூடத்துல வாத்தியாரு ஒரு பையனை ஏன்டா வீட்டு பாடம் எழுதிட்டு வந்து கம்பெடுத்து அடிக்க வந்தாருன்னா அவன் ஒண்ணுக்கு இருந்துருவான்.
பயம்.
சிறுநீரகத்தினுடைய உணர்வு பயம்.
ம்.
உடம்புல வந்து 70% நீர் தான் இருக்கு.
ஆ.
இதை சிறுநீரகம் தான் இதையெல்லாம் சரி பண்ணணும்.
ம்.
பல விதங்கள்ல நீர் நம்ம உடம்புல இருக்குது.
ஆ. ஆ.
அந்த சிறுநீரகம் வந்து சரியா வேலை செய்யலைன்னு சொன்னா அவங்க சிறுநீரகத்தினுடைய அந்த உணர்வு பயம்.
ம்.
மருத்துவர்கள் நோயாளிகளை பயமுறுத்தி சிறுநீரகத்தை பங்கீடு பண்ணி நிறைய காசு பாக்குறாங்க.
ஓ.
அதை செய்யக்கூடாது. காலை உணவுக்கு பேர் என்ன ஆங்கிலத்துல?
பிரேக்ஃபாஸ்ட்.
ஏன் அதுக்கு வச்சிருக்கேன்? பிரேக்ஃபாஸ்ட்னா என்ன?
ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட்.
ஃபாஸ்ட்ங்கிறது என்ன? விரதம்.
விரதம்.
விரதத்தை உடைக்கிறது.
உடைக்கிறது. ஓகே.
எத்தனை மணி நேரம் பட்டினியா இருந்தீங்க? 12 மணி நேரம்.
12 மணி நேரம். ஆமா.
முதல் நாள் சாப்பிட்டீங்க 8 மணிக்குன்னு வச்சுக்கோங்களேன், காலையில 8 மணிக்கு சாப்பிடுறீங்க.
அடுத்த நாள் காலையில 8. ஆ.
அப்ப 12 மணி நேரம் பட்டினியா கிடக்குறீங்க. அந்த பட்டினி ஃபாஸ்டிங்னு பேரு.
ஆ.
அதை உடைக்கிறீங்க, அது பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்றீங்க. பிரபஞ்ச சக்தி இருக்குது. அந்த பிரபஞ்ச சக்தி தான் உலகத்தை இயக்குது, மக்களை உருவாக்குது. அதையும் பெண்களை உருவாக்குறத நீங்க சிறப்பா கவனிக்கணும். மதி அப்படின்னு சொன்னாக்க நிலவு. மதி என்றால் நிலவு. அந்த நிலவு வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை முழுசா தெரியும், அதுக்கு பருவம்னு பேரு. ஒரு நாளைக்கு ஒரு தடவை முழுசா தெரியாது, அதுக்கு அமாவாசைன்னு பேரு. அதிலிருந்து உற்பத்தியானது மதர், அதாவது மாதா, மாது. சரிதானே? எதனாலனாக்க 15 15 30 நாள், அதுக்கு பேரு மாதம். மதிலிருந்து மாதம் வந்துச்சா, மாதத்திலிருந்து மாது வந்துச்சா, மாதுல இருந்து மாதா வந்துச்சா, தாயானிச்சா. அது ஆங்கிலத்துல மதர்னு வந்துச்சு, அது இன்னொரு மதத்துல மதரசான்னு வந்துச்சு. இதெல்லாம் தாய்க்கானது. நிலவுல இருந்துதான் பெண் படைக்கப்படுது.
ஓ.
அது ஒண்ணு.
ம்.
இன்னும் ஒண்ணு உங்களுக்கு சொல்லணும், இந்த உறுப்புகளுக்கு குணங்கள் இருக்குது.
ம். ம்.
ஒருத்தர் அடிக்கடி கோபப்படுறாருன்னா அது கல்லீரலினுடைய குணம்.
ம். ஓ.
சரிதானே? ஒருத்தர் சோகமாவே இருக்கிறாருன்னு வச்சுங்க, அது வந்து மண்ணீரலினுடைய குணம்.
ம். ம்.
ஒருத்தர் அழுகிறாருன்னு வச்சுங்க, கண்ணீர் நுரையீரலினுடைய குணம்.
ம். ம்.
ஒருத்தர் வந்து பெருமையா இருக்கிறாரு, என் வீடு மாதிரிக்கே இந்த ஊர்ல எவனும் கட்டல, எனக்கு இவ்வளவு பெரிய கார் இருக்குது, எனக்கு இவ்வளவு வந்து வங்கியில பணம் கிடக்கு அப்படின்னு பெருமை அடைஞ்சுக்கிட்டாங்கன்னா அது இதயத்தினுடைய குணம். பெருமை. அதோட அது வந்து அந்த தன்னை பத்தி பெருமையா நினைச்சுக்கிறது உயர்வு மனப்பான்மை.
ஓ. ஆ.
அதே கல்லீரலுக்கு தாழ்வு மனப்பான்மை.
ம்.
ஆமா, இந்த இடத்துல சிறுநீரகத்துக்கு என்ன உணர்வுன்னு நீங்க பாக்கணும்.
ம். ஆ.
நீங்க பள்ளிக்கூடத்துல வாத்தியாரு ஒரு பையனை ஏன்டா வீட்டு பாடம் எழுதிட்டு வந்து கம்பெடுத்து அடிக்கிறதுக்கு வந்தாருன்னா அவன் ஒண்ணுக்கு இருந்துருவான்.
பயம்.
சிறுநீரகத்தினுடைய உணர்வு பயம்.
ம்.
உடம்புல வந்து 70% நீர் தான் இருக்கு.
ஆ.
இதை சிறுநீரகம் தான் இதையெல்லாம் சரி பண்ணணும்.
ம்.
பல விதங்கள்ல நீர் நம்ம உடம்புல இருக்குது.
ஆ. ஆ.
அந்த சிறுநீரகம் வந்து சரியா வேலை செய்யலைன்னு சொன்னா அவங்களோட உடம்பு வந்து ரொம்ப பாதிக்கும்.
ம்.
இந்த உடம்பு பாதிக்கிறவங்கள நம்பிக்கை கொடுத்து அவங்களுக்கு இப்போ சிறுநீரகத்துக்கான வேலையை வந்து சுரைக்காய் கூட செய்யும்.
ம். ம்.
உப்பை போட்டு சுரைக்காயை தூங்கி சாயந்தரமா சாப்பிட்டுட்டீங்கன்னு சொன்னாக்கா ராத்திரிக்கு 5 தடவை எழுந்திரிச்சு ஒண்ணு போனா மறுநாள் உங்களோட வீக்கமே குறைஞ்சு போயிடும்.
ஓ.
ஆமா, அதுல வந்து கொஞ்சம் கஞ்சி வச்சு ஒரு டம்ளர் ராத்திரிக்கு குடிச்சிட்டு படுத்தீங்கன்னு சொன்னா அது அதே மாதிரி உடம்புடைய அந்த ஊழச்சதை இந்த மாதிரி காத்து எல்லாம் நிறைய சதையில சேர்ந்துருக்கும், வீக்கமாக இன்ஃபிளேஷன் அதெல்லாம் குறைக்கும்.
ஆ. ம்.
அந்த சிறுநீரகத்தினுடைய வேலையை செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு இது இந்த மாதிரிக்கே போயிட்டு இருக்கும்.
ம்.
சிறுநீரகத்தினுடைய அந்த உணர்வு பயம்.
ம்.
மருத்துவர்கள் நோயாளிகளை பயமுறுத்தி சிறுநீரகத்தை பங்கீடு பண்ணி நிறைய காசு பார்க்கறாங்க.
ஓ.
அதை செய்யக்கூடாது.
ம்.
ஒரு நோயாளிக்கு மருத்துவர் நம்பிக்கை கொடுத்து, இது என்னையா இதை விட பெரிய நோயெல்லாம் நான் தீர்த்திருக்கேன், நீ கவலைப்படாத பயப்படாத அப்படின்னு நம்பிக்கை கொடுத்து வைத்தியம் பண்ணணும்.
ம்.
ஆனா அப்படி இல்லை. மருத்துவம் என்பது பயமுறுத்தி இன்னும் 10 நிமிடம் கண்ணு சென்னு நீ வந்தீன்னா நீ செத்தே போயிருப்ப அப்படின்னு பயமுறுத்துவான். அப்ப இன்னமும் அவனுடைய உறுப்பு பலவீனம் அடையுது. அப்படின்னு செய்யக்கூடாது. சிறுநீரகத்தை பாதுகாக்கிறது முக்கியமானது. ஆனா தண்ணி தான் அதிகமா உடம்புல இருக்குது.
ம்.
சிறுநீரகம் முக்கியமா உறுப்பு. சிறுநீரகத்தை பங்கீடு பண்ணி தான் இவங்க சம்பாதிச்சுக்கிட்டு மருத்துவர்கள் அப்படிங்கிறத நான் வன்மையா கண்டிக்கிறேன்.
ம். ஆ, சரி. இப்போ நீங்க ஆகாயம் இருக்கு இல்லைங்களா, விசும்புன்னு சொல்லப்படுற ஆகாயம், அது மனித உடலோட எந்த உறுப்போட தொடர்புடையதுங்க? மனித உடலோடு எந்த உறுப்போடு தொடர்புடையது ஆகாயம்?
கல்லீரல் 600 விதமான வேலையை கொஞ்சம் அதனுடைய ஒரு வேதியியல் தொழிற்சாலை ஒரு பொருளை இன்னொரு பொருளை மாத்துறதுக்கான விஷயங்களை எல்லாம் வந்து கல்லீரல் செய்யுங்க.
கல்லீரல். ஓ. ஓ, அது ஆகாயத்தோட தொடர்புடையது
கல்லீரலுடைய உள் உறுப்பு தான் வந்து விசும்போட உள் உறுப்பு தான் கல்லீரல்.
கல்லீரல்.
அதுக்கு வந்து மரத்தை தான் நம்ம சொல்லணும். மரம் என்ன பண்ணுது?
ஆ. ம்.
மனிதன் எல்லா பொருளையும் கழிவா மாத்திக்கிட்டு இருக்கான். நம்ம ஒண்ணுக்குன்னாக்கா அது என்ன ஆகுது?
ம்.
நம்ம சாப்பாடு சாப்பிட்டா திட உணவு என்ன ஆகுது?
ம்.
நீங்க சுவாசிக்கிறது ஆக்சிஜன், வெளியில விடுறது ஆமா கறி காத்து தானே வெளியிடுறீங்க, உயிர் காத்தை விட்டு.
ம். ம். கார்பன் டை ஆக்சைடு. ம். ஆமாங்க.
ஆக நீங்க எல்லாத்தையும் என்ன பண்றீங்க?
ம்.
கழிவா மாத்துறீங்க.
ம்.
ஆனா மரம் என்ன பண்ணுது? பூமி என்ன பண்ணுது? இதை தண்ணியை எப்படி சுத்திகரிக்குது?
ம்.
அதே மாதிரி திட வந்து கழிவுகள் எல்லாம் மட்டும் உணவா மாத்துறது.
ம்.
அது அதே மாதிரி இது நடக்குது.
ம்.
ம்.
சரிதானே?
ஆ.
ஆமா.
அடுத்து தூக்கம் வந்து எதோட தொடர்புடையதுங்க ஐயா? தூக்கம் எதோட தொடர்புடையது?
தூக்கம் வந்து மனித உடம்புக்கு ஓய்வுங்கிறது ரொம்ப அவசியமான தேவை.
பஞ்சபூதத்தோட ஏதாவது தொடர்பு இருக்குங்களா?
ஆமா, பஞ்சபூதத்துக்கு ஒண்ணும் இல்ல, உடலுக்கு ஓய்வு தேவை.
ஆ. ஆ.
அந்த உடலுக்கு ஓய்வு கொடுத்தீங்கன்னா தான் மறுபடியும் நீங்க சக்தியோட எழும்ப முடியும்.
சரிங்க. ம்.
நல்லது. இங்க காலை உணவுக்கு பேர் என்ன ஆங்கிலத்துல?
பிரேக்ஃபாஸ்ட்.
ஏன் அது வச்சிருக்கேன்? பிரேக்ஃபாஸ்ட்னா என்ன?
ஃபாஸ்ட் பிரேக் விரதம் உடைக்கிறது.
ஃபாஸ்ட்ங்கிறது என்ன? விரதம். விரதத்தை உடைக்கிறது.
ஓகே.
எத்தனை மணி நேரம் பட்டினியா இருந்தீங்க? 12 மணி நேரம்.
ஆ, 12 மணி நேரம். ஆமா.
முதல் நாள் சாப்பிட்டீங்க 8 மணிக்குன்னு வச்சுக்கோங்களேன், காலைல 8 மணிக்கு சாப்பிடுறீங்க.
ஆ, அடுத்த நாள் காலையில 8. ஆ.
அப்ப 12 மணி நேரம் பட்டினியா கிடக்குறீங்க. அந்த பட்டினி ஃபாஸ்டிங்னு பேரு.
ஆ. ஆ.
அதை உடைக்கிறீங்க, அது பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்றீங்க.
ஆ.
காலைல நிறைய சாப்பிட்டுக்கணும், மத்தியானம் ஒரு அளவு சாப்பிட்டுக்கணும், இரவு வந்து ரொம்ப குறைச்சலா சாப்பிடணும்.
சரி. ம்.
அதை வந்து அவங்க சொல்லுவாங்க, காலைல மகாராஜா மாதிரியே சாப்பிடு, மத்தியானம் மந்திரி மாதிரியே சாப்பிடு, இரவு சக்கரை மாதிரியே சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
அந்த மாதிரி இது உடம்பு வந்து நம்ம பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு செரிச்சதுக்கு பிறகுதான் சாப்பிடணும்.
ஆ. ம். ஓகே.
அரை மணி நேரமாவது சாப்பிடணும்.
ம்.
வாயில இருக்கிற விழுங்கு நீரை நம்ம வந்து நிறைய மென்னு பல்லு இருக்கு நம்மகிட்ட.
ஆ. ம். ம்.
நம்ம வாயை வந்து ஒரு மிக்சின்னு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா அதுல 32 பிளேட் இருக்கு,
ஆமா, ஆமா.
6 சுரப்பி இருக்கு உள்ள. இது எல்லாமே வந்து மென்னுகிட்டே இருக்கும்.
ம்.
அவரு வள்ளுவர் சொல்வாரு, அருந்தியது அற்றது போற்றிவனு சொல்லுவாரு.
ம்.
அருந்தியதுன்னு தான் சொன்னாரு ஒழிஞ்சு சோறு முழுங்கினதுன்னு சொல்லல, விழுங்கினதுன்னு சொல்லல, இல்ல சோறு தின்னதுன்னு சொல்லல, அருந்தியதுங்கிறாரு.
ஆ. ஆமா. ம். ம்.
அந்த விழுங்கினதோட போட்டு நீங்க தொடர்ந்து மென்னீங்கன்னா, வாயை மூடுனாதான் மெல்ல முடியும். மென்னீங்கன்னா தன்னாலேயே அது கீழே போயிடும்.
ம். ம்.
அருந்தியது அதுவும் வெளியாகணும்.
ம். ம்.
வெளியாகும் பொழுது அது எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும்.
ம்.
அதை தன்மையை கண்டுட்டு அதுல பூச்சி இருக்கலாம், சளி இருக்கலாம், பூக்கியா இருக்கலாம், திரியா இருக்கலாம். இதெல்லாம் கணக்கு பண்ணிட்டு நம்ம என்ன சாப்பிடணுங்கிறத நீங்க நிர்ணயிக்கணும் அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்றாரு.
ம்.
அருந்தியது அற்றது போற்றிவனேன்னு சொல்றாரு.
ஆ.
அது அருந்தியது அப்படிங்கிறதுக்கு.
ம். ஓகே. 6 சுரப்பி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, 6 சுரப்பி நாக்குல, அது என்னென்ன சுரப்பிங்க? 6 சுரப்பி இருக்குன்னு சொன்னீங்கல்ல.
அது விழுங்கு நீர் இருக்குன்னு சொல்ற, உமிழ் நீர்னு நீங்க சொல்றீங்கல்ல, அது வந்து விழுங்கு நீர் தான்.
ஆமாங்க. ஆ.
செரிக்கிறதுக்காக மண்ணீரல் வந்து சுரக்கிற திரவம்.
ஓ.
இரைப்பையில வேற ஒரு திரவம் சுரக்குது, பித்தப்பையில இருந்து ஒரு திரவம் சுரக்குது, அந்த கணையத்திலிருந்து ஒரு திரவம் சுரக்குது.
ஓ. சரிங்க. ஓ.
இதெல்லாம் சாப்பாட்டை செரிக்க வைக்கிறதுக்காக, அதுல உள்ள சத்தை பிரிக்கிறதுக்காக சுரக்கிற விஷயம்.
ஓ. ம்.
இந்த வாயில சுரக்கிறது வந்து விழுங்கு நீர்னு சொல்லணும், உமிழ் நீர்னு பொதுவா சொல்லுவாங்க.
ம்.
அது எந்த இடத்துல உமிழ் நீர்னு சொன்னாக்க, இந்த வெத்தலை பாக்கு கோயில போடுறவங்க, பீடி சிகரெட்டு குடிக்கிறவங்க, சாராயம் குடிக்கிறவங்க, இல்ல ஒருத்தனை பத்தி கேவலமா இன்னொருத்தங்கிட்ட பேசும்போது அவனுக்கு கோவம் வந்து அவன் மூஞ்சிலையும் காரிக்கிட்டு துப்புவான்.
ம். ம். ஆ. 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 ஆ.
அப்ப அது உமிழ்நீரா இருக்கணும். மற்றபடி அது வந்து செரிக்க வைக்கிறதுக்கான திரவம் தான் அது.
ஆ. ம்.
அது மண்ணீரலின் திரவம் முன்னாடி சொல்லியிருக்கேன்.
ஓ.
வாயில விடுற நீர் வந்து மண்ணீரலின் திரவம்.
மண்ணீரல்ல. ஓ. ஓ.
ஆமா.
சரிங்க.